If Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் நிர்மல். இன்னைக்கு நம்ம கூட இருக்கிறவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா வந்துட்டு இவர் வந்து பாலிவுட்டில் சேர்ந்தவர் அப்படின்னே சொல்லலாம். ஆனால் கோலிவுட்டில் நிறைய படம் பண்ணியிருக்காரு. காரணம் அவருக்கு பேருக்கு முன்னாடி கான் அப்படின்ற ஒரு வார்த்தை இருக்கே அப்படின்றதுக்காகவே சொல்லலாம். சல்மான் கான், ஷாருக் கான் அந்த வரிசையில் இடம்பெறுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் சொல்லணும்னா, சினிமாவில் நம்ம வந்துட்டு பெரிய பெரிய ஹீரோஸை பார்த்துருப்போம், காமெடியன்ஸ் இவங்க எல்லாருமே வந்துட்டு கவனித்து பார்த்துருப்போம். ஆனால் கவனிக்கப்படாமல் ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து நம்ம சினிமாவில் நம்ம எல்லா படங்களையும் ட்ராவல் பண்ணியிருப்பாங்க. அப்படி ஒரு நபர் தான் இவர். என்ன ஏது அப்படின்றத நிறைய விஷயங்களை இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு ஜி, ஃபைன்.
உங்கள் பேர் என்ன?
மேஷ கான்.
மேஷ கான். நான் சொன்ன மாதிரி அந்த கான் வரிசையில், ஓ அதனால கான் கான் வரிசையில் நீங்கள் இடம் பெற்றீங்களா?
நாங்களாம் கான் ஃபேமிலி ஜி. Feroz Khan, Shahrukh Khan, Salman Khan.
ஆ, அந்த கான் வரிசையில் அந்த பாப்கார்ன் அதுவும் சேர்த்து கூட சேர்த்துப்போம். அந்த மாதிரி கான் வரிசையில் இடம் பெற்றிருக்காரு. ஓகே, அதாவது அந்த கான் வரிசையில் இடம் பெற்றிருந்தாலுமே கோலிவுட்ல நிறைய படங்கள் வந்து நீங்கள் இது வரைக்கும் பண்ணியிருக்கீங்க. அது என்னென்ன கேரக்டர்ஸாக பண்ணியிருக்கீங்க? உங்களை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷன் சின்னதாக டக்குன்னு சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
ஜி நான் வில்லனாகவும் பண்ணியிருக்கேன், காமெடியாகவும் பண்ணியிருக்கேன் ஜி.
ஓகே ஓகே, என்னென்ன கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்க?
வில்லனாகவும் பண்ணியிருக்கேன், எல்லா கேரக்டரும் பண்ணுவேன் ஜி. எனக்கு இதுதான் சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே,
சாப்பிட்டு பார்ப்போம், நிறைய பழம் சாப்பிட்டு பார்ப்போம், எது டேஸ்ட்டாக இருக்குதோ அதை ஃபாலோ பண்ணிட்டு போவோம். அந்த மாதிரி
சாப்பாடுனாலே சாப்பிட்ருவோம் அப்படின்ற மாதிரியா?
இல்லை ஜி, படத்தில் அந்த மாதிரி எந்த சான்ஸ் நமக்கு வருதோ, பேட்டு கையில் இருக்க சொல்ல சிக்ஸு ஃபோர் ஆச்சு தூஸ் கால் பண்ணிச்சு. எந்த படத்தில் யாருக்கு எப்படின்னு சொல்ல முடியாது.
ஓகே ஓகே,
அதனால எல்லா கேரக்டரும் பண்ணுவோம். எது நமக்கு ஜனம் ஏற்றுக்கிறாங்களோ அதை வச்சு நம்ம சூஸ் பண்ணிட்டு போயிடுவோம்.
உங்களுக்கு வந்து எந்த கேரக்டர் வந்து இது வரைக்கும், அதாவது ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டாக ஒரு நடிகராக பண்ணும்போது பிடிச்சிருக்கா, இல்லை ஒரு ஸ்டண்ட்டில் பண்ணும்போது பிடிச்சிருக்கா?
எனக்கு காமெடியாக பண்ணதை சொல்ல தான் ஜி ரொம்ப பிடிக்கும்.
ஓகே, காமெடியான்றப்ப என்னென்ன படங்கள் வந்து ஒரு காமெடி படங்களாக பண்ணியிருக்கீங்க இது வரைக்கும்?
பட்டத்தை என்ன பண்ணியிருக்கேன் ஜி?
பட்டத்து யானை இல்லை, திருச்சிக்கு போகிறோம், திருச்சியை திருவிழாவை ஆக்குறோம், அந்த அந்த அதில் வருவீங்களா அந்த கேரக்டர்?
நிறைய பண்ணியிருக்கேன் ஜி. நானும் யோகி பாபு அதில் செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக நாங்கள் ரெண்டு பேர் தான் அதில்.
ஓகே ஓகே, யோகி பாபு அவர் கூட வந்துட்டு அந்த ஒரு combo.
ஆ அவர் ரொம்ப Close friend G.
Okay okay
நானும் அவர் ஆஃபீஸெல்லாம் ஏறி ஏறி ஒரு ஒரு கால் ஷீட்டுக்காகலாம் ரொம்ப வெயிட் பண்ணி காத்திருந்தோம் நாங்கள் ரெண்டு பேரும்.
okay okay
படிப்படியாக ஒரு ஒரு ஆஃபீஸாக போயிட்டு ஃபோட்டோ நம்பர்லாம் கொடுத்துட்டு வாய்ப்பு கிடைக்குமா சான்ஸ் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சினிமான்றது வந்து ஒரு ரொம்ப கஷ்டம் ஜி.
Yogi Babu அவர் கூட ஆரம்ப காலத்திலேயே நிறைய விஷயம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா இது வரைக்கும்?
யோகி பாபுவும் நானும் ஒரு ஆஃபீஸ் போகாத இடமே இல்லை ஜி. வளசரவாக்கம் எங்கெங்கே சினிமா ஆஃபீஸோ அத்தனை ஆஃபீஸ்லேயும் எங்கள் ரெண்டு பேரும் ஃபோட்டோ இருக்கும்.
ஓகே, அந்த அளவுக்கு ஆரம்ப காலத்துலேருந்து யோகி பாபு அவர் கூட ஒரு ஃப்ரெண்டாக இருந்திருக்கீங்க அந்த நேரத்தில்.
அந்த மாதிரி ஆ ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரெண்டு பேரும் வந்திருக்கேன் ஜி.
ஓகே, இப்போ அவர் வந்துட்டு என்ன என்ன ஒரு விஷயம் யோகி பாபு அவர்கிட்ட பிடிச்ச ஒரு குவாலிட்டி? நான் ஆக்சுவலாக சினிமாவில் பார்க்கும்போது நல்லா காமெடி பண்ணுறாரு எல்லாம் தெரியும். பர்சனலாக என்ன ஒரு விஷயம் அவர்கிட்ட ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
ஜி பர்சனலாக என்ன பிடிக்கும் அப்படின்னு சொன்னால், அவருக்கு வர சான்ஸ் எனக்கு நிறைய விட்டு கொடுத்துருக்கு. அப்படி கீரி பிள்ளைன்னு ஒரு படம், அந்த படத்தில் வந்து நான் கோ ப்ரொடியூசராக இருந்தேன்.
Okay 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 okay
அப்போ வந்து நான் நிறைய ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ அவர் யோகி பாபு வராதப்பெல்லாம் ஹீரோக்கு ஃப்ரெண்டாக நான் தான் பண்ணுவேன்.
okay okay
அப்போவே அவர் வந்து எனக்கு விட்டு கொடுத்துட்டாரு. நான் நான் இருந்தேன்னா என் சீன்லாம் உனக்கு வராது, அதனால் நான் இல்லாதனால அந்த ஹீரோவுக்கு வந்து நீ ஃப்ரெண்டாக மேட்ச் பண்ணி நீ ட்ராவல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ எனக்கு விட்டு கொடுத்துட்டாரு நிறைய.
okay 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 Yogi Babu அவர்கள் வந்து தளபதி சொல்ற மாதிரி அவரோட பசி தீர்ந்துட்டா அடுத்த இட்லியை வந்துட்டு வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்றாரு.
அவருக்கு கடந்து வந்த பாதை என்ன சொல்லிட்டு தெரிஞ்சு, ஒருத்தன் கல் எடுத்து போடுறான்னா எவ்வளோ வலிச்சுதுன்னு சொல்லிட்டு அடி வாங்கணும்னு தெரியும்.
ஓகே
வீசனவனுக்கு தெரியாது. அந்த மாதிரி சினிமாவில் எவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தெரியும். அதனால் அவர் நம்பி வந்தாங்க அத்தனை பேருக்குமே அவரால் முடிஞ்ச ஹெல்ப் சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணுவோம்.
இப்போ யோகி பாபு அவர்கள் ஆரம்ப காலத்தில் ஏதாவது ஒரு அவமானப்பட்ட ஒரு விஷயத்தில் நீங்கள் கூட இருந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் ரெண்டு பேராலையுமே வந்து மறக்க முடியாமல் இருக்குது. அவர் இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம், ஆனால் இப்போ வரைக்கும் எங்களால் அது மறக்கவே முடியல, அப்படி ஒரு அவமானம் அந்த இடத்துல நடந்துச்சு அப்படின்னா எதை சொல்லுவீங்க? எதனா இருக்கா?
ஜி, பட்டத்தேன படத்துலேருந்து நாங்களாம் லாட்ஜில் இருப்போம், ரூமில் இருப்போம்.
ஓகே,
ஏழு மணிக்கெல்லாம் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு நாங்கள் போயிடுவோம். ஏழு மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போன உடனே எல்லாரும் வந்து வேனில் வந்து உட்காந்துப்பாங்க. ஆனால் யோகி பாபுக்கு சீட்டே விட மாட்டாங்க. அப்போ மனசு வலிக்கும். ஏன் அவர் சாப்பாடு போகிறது கூட நாங்கள் பக்கத்தில் உட்கார வைக்க மாட்டோம். அந்த அளவுக்கு எல்லாரும் அவர் ஒரு இன்சல்ட் பண்ணுவாங்க. அதனுடைய வலி, அதனுடைய ஃபைனு. எல்லாரும் நம்மளை பார்த்து அசிங்கப்படுத்துனாங்க, நம்மளை பார்த்து எல்லாரும் அவமானப்படுத்துனாங்க. அவங்களெல்லாம் நம்ம திரும்பி பார்க்க வைக்கணும்னு சொல்லிட்டு விடாமுயற்சி, தன்னம்பிக்கை.
இந்த ரெண்டு ஒரு விஷயத்துக்கு எது எது
நான் யாரும் சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அச்சீவ்மெண்ட் பண்ண அப்படி இன்னைக்கு வேற லெவலில் போயிட்டேன். அப்படி
அதாவது ஆரம்ப காலத்தில் அந்த படத்துக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா அவருக்கு அவமானங்கள்லாம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி.
ஆ கண்டிப்பாக இருந்துச்சு. நாங்கள் சேர் போட்டு எல்லாருக்கும் ஃபுட்டெல்லாம் ஒன்றா போட சொல்ல அப்போ அந்த ப்ரொடக்ஷனில் சொன்னாங்க, ஜி ஒன் ஹவர் வெயிட் பண்ணுங்க, ஆர்டிஸ்ட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொன்னப்போ அவர் ஒரு வார்த்தை சொன்ன அப்படியே, யோகி பாபு சொன்ன அப்படியே, அவங்கெல்லாம் ஆர்டிஸ்ட்டு, நாங்கள் என்ன சரிக்கிறதுக்காக வந்துக்கிறோம்
ஓகே ஓகே.
அப்படின்னு சொல்லிட்டு அப்படி எனக்கும் ஒரு நாளைக்கு நீங்கள் கொண்டு வந்து சாப்பாடு போகிற நேரம் வருண்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன அப்படி. ஆனால் அது ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படி ஜி.
அதனால் இன்னைக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஸ்டாராக வளர்ந்துருக்காரு. அதே போல் சந்தானம் அவர் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக
சந்தானம் அவர் கூட என்னென்ன படங்கள்ல இது வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க?
சார். சந்தான சார் கூட வந்து சிறுத்தை பண்ணியிருக்கேன், பட்டத்தேனை பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து அலெக்ஸ் பாண்டியன் பண்ணியிருக்கேன், அதுக்கப்புறம் நிறைய சார் கூட நிறைய படம் பண்ணியிருக்கேன் ஜி.
ஓகே ஓகே. அவரோட டைமிங் காமெடிலாம் வந்துட்டு எந்த அளவுக்கு ரசிச்சிருக்கேன் பார்க்கும்போது?
ஜி டேரக்டரு கொஞ்சம் செதுக்குவார், இவரு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஊற்றிப்பா அப்படி ஜி.
ஓகே, அந்த மாதிரி ரெண்டு பேருடைய காம்போவாக இருக்கும்.
அந்த அளவுக்கு ஆமாம் நல்லா பண்ண அப்படி எங்களுக்கும் சொல்லித்தரும் அப்படி, இந்த இந்த சீனில் இந்த இது பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும், நீ இந்த மாதிரி பண்ணு இந்த மாதிரி பண்ணு.
ஓகே
குருசேஜா டைலாக்ல வந்து அவர் லேடிஸ் வேஷம் போட்டுனப்ப அப்படி நாங்கள் கல்யாண சத்தத்தில் போய் கடத்துவோம். ஏ அப்படியே நின்று நிற்காதரா அச்சி பாடுறா அப்படியேன்னு அப்படியே மேலேருந்து கீழே வரைக்கும் பார்ப்பேன். அதான் ஒரு ஸ்டைலு அப்படி.
ஓகே. இப்போ ஆக்சுவலாக சந்தானம் அவர்கள்கிட்ட ஒரு பர்சனலாக ஒரு கேரக்டர் ரொம்ப பிடிச்சது அது அப்படின்னா என்ன என்ன ஒரு விஷயம் இருக்குது?
அது மாதிரி நிறைய இருக்கு. அவர் ஆர்டிஸ்டாகவே இருக்க மாட்டார் ஜி. லொக்கேஷன் டைமில் ரொம்ப சோசியலாக ரொம்ப ஃப்ரெண்டாக இருப்பார்.
ஓகே
மற்றவங்களுக்கு எப்படியோ நாங்கள்லாம் எப்படி நம்ம எப்படி நம்ம ரெண்டு பேரும் பேசுகிறோமோ அது மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட்டில் உட்காந்து எங்கிட்ட பேசி நிற்பார், ஜாலியாக இருப்பார் அப்படி.
ஓகே. அவர் ஏதாவது ஒரு ஸ்பாட்டில் பண்ண காமெடி ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஞாபகம் இருக்கா?
ஆ இருக்கு ஜி. அந்த பட்டத்தேன படத்தில் வந்து அந்த நான் கடவுள் ராஜேந்திரன் இருப்பா அப்படி, அதை தூக்கி வச்சு இது போட்டுருவோம் அப்படி.
ஆ okay okay
அதுக்கு வந்து ஏன்னா இவன் இதுல வேலை செஞ்ச மாதிரி இருக்க, ஏன்னா அடுப்பு மாதிரி இருந்து வரியா அப்படின்னு சொல்ல அப்படி.
okay
அதெல்லாம் எஸ்ஆ பிடி டேரக்டரே சொல்லார், பூபதி சார் தான் அதில் டேரக்டர்.
okay
அவர் சொல்லது முன்னாடி இவர் எஸ்ஆ பிடி நிறைய போட்டுப்பா அப்படி. அந்த மாதிரி அவர் ஒவ்வொரு படத்துலையும் இவர் யோசிச்சு யோசித்து பண்ண அப்படி, இது டெலிவரி பண்ணலாமா, இதை பண்ணக்கூடாதா, இதை ஜனங்க ஏற்றுப்பாங்களா ஏற்றக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அடிச்சாருன்னா சிக்ஸ் ஃபோர் தான் அடிச்சு தூசு கிளப்பிடுவோம் அப்படி.
okay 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 okay. இப்போது அஜித் அவர் கூட வந்துட்டு இது வரைக்கும் இன்னைக்கு அவருடைய பர்த்டே, ஸோ அவருடைய படம் ரெண்டு படம் வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தீனா படமாக இருக்கட்டும், பில்லா திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படமே ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் அவர் கூட வந்து இது வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா? அஜித் அவர்கள் கூட என்ன ஒரு விஷயம்லாம் பார்த்துருக்கீங்க?
ஆ சார் கூட வந்து நான் வந்து பில்லா படம் ஒர்க் பண்ணேன் ஜி. பில்லா படம் ஒர்க் பண்ண சொல்ல ஒயின் ஷாப்பில் பாரில் வந்து தண்ணி வச்சுட்டு நாங்கள் உட்காந்துருப்போம். அது சார் வர சொல்ல ஏ அண்ணன் வர்றா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஓடிடுவோம்.
ஆனால் அவர் படத்தில் நிறைய ட்ராவல் பண்ணணும்னு நான் ஆசைப்பட்டேன். ஆனால் அவர் படத்தில் தான் இல்லையா கண்டே அவர் மனசில் இருக்குஞ்சி.
எப்படி சொல்கிறீங்க? என்ன ஒரு விஷயத்தை வச்சு அந்த மாதிரி சொல்கிறீங்க? அது
ஜி அந்த பில்லா படம் நடக்க சொல்ல அவருக்கு வந்து இதே ஹாப்பி பர்த்டே தான் ஜி அங்கேயும் நடந்தது.
ஓகே
அப்போ வந்து ஜிம் பாய்ஸ் நாங்கெல்லாம் அப்படியே ஒரு இருபத்தஞ்சி முப்பது பேர் இருந்தோம்.
ஓகே
அப்போ எங்களை தனியாக கூப்பிட்டு எத்தனை பேர் ரவுடிஸ் வந்திருக்கீங்க சென்னை எல்லாரும் எல்லாரும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு எல்லாருக்கும் காஸ்டியூம் கொடுத்தாரு ஜி.
ஓகே ஓகே அந்த நேரம்
எல்லாருக்கும் காஸ்டியூம் கொடுத்தாரு, எல்லாருக்கும் ஸ்வீட் பாக்ஸ் கொடுத்தாரு.
ஓகே ஓகே
அந்த ட்ரெஸ்ஸை நான் இன்னும் தைக்காத அப்படியே வச்சிருக்கேன்.
அது இன்னுமே உங்ககிட்ட அப்படியே இருக்கு.
அவர் சிற்பம் செதுக்குந்துச்சு. அவரு அவர் மக்கள் மத்தியில வந்து அவரை யாரெல்லாம் திட்டிருப்பாங்க, யாரெல்லாம் பேசியிருப்பாங்க, முன்னாடி விட்டு பின்னாடி பேசியிருப்பாங்க, அவங்களாம் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு ஜி.
ஓகே ஓகே
காலண்டரில் தேதி கீக்கிறது முக்கியம் இல்லை, நம்ம என்ன கீச்சுன்னு சொல்லிட்டு தான் முக்கியம். நேற்று
ஆஹா, இது வந்து ஒரு தத்துவமா வந்து ஆட்டோக்கு பின்னாடியே ஓட்டலாம் போல இருக்கே அப்படின்ற அளவுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
கேலண்டரில் டேட்டு கீக்கிறது முக்கியம் இல்லை ஜி. நேற்று கீக்கி வச்சுதான் அவர் பிறந்த நாள் இன்னைக்கு வந்து நம்ம இங்கே உட்காந்துருக்கோம்.
ஓகே ஓகே
இல்லைன்னா இங்கே உட்காந்துட முடியாது. அப்பவே கடவுள் டிசைட் பண்ணிட்டாரு. அவர் அம்மா வயிற்றுக்குள்ள இருக்க சொல்லவே இங்கே எழுதிட்டாரு ஜி, இந்த டேட்ல இந்த நாள்ல இவர் பிறக்கணும், அவர் பிறந்த அன்னைக்கே உலகம் முழுவதும் கொண்டாடணும்னு சொல்லியிருக்காங்க.
அதான் உழைப்பாளர் தினத்தன்னைக்கு சரியான ஒரு நபர் வந்துட்டு பிறந்திருக்காரு அப்படின்ற மாதிரி.
பிளான் பண்ணி செதுக்கிருக்காரு ஜி. கடவுளே கடவுளே கிஃப்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே,
தலை பத்ராவை இப்படி தான்டா கொண்டாடணும், மெயினா ஒயின் ஷாப்பே மூண்டா இன்னைக்கு அப்படின்ட்டு.
அதான் ஆக்சுவலாக அன்னைக்கு அன்னைக்கு டேல வந்துட்டு நீங்கள் ஒரு ஒரு மாதிரி வைப் ஆகும்போதே தெரியுது ஐயா ஏகே அவர்களை எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
கண்டிப்பா ஜி, அவர் எல்லாருடைய மக்கள் மத்தியிலும் உள்ளத்திலே இல்லத்திலே இருக்காரு ஜி. அவர் வந்து வேற லெவலு. காதல் கோட்டெல்லாம் நான் வந்து பார்க்க சொல்ல ஃபர்ஸ்ட் ஷோ செகண்ட் ஷோ வேலூருக்கு அந்தாண்ட ஆறுன்னு ஒரு கிராமம் ஜி.
Okay okay
love அப்போ என் ஏஜ் அந்த மாதிரி ப நாலு ஷோ பார்த்தேன் அவர் படத்தை.
okay okay
எப்போ காதல் கோட்டை கொஞ்ச நாள் அவர் படமாக தான் ஜி பண்ணியிருந்தாரு. அதுக்கப்புறம் தான் ஒரு பாடமாக நடிக்க ஆரம்பிச்சிட்டார். அப்படி
ஓகே இப்போ வந்து பில்லா படம் வந்துட்டு எந்த எவ்வளோ நாள் அந்த பில்லா படத்துடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்தீங்க?
ஒரு வாரம் இருந்துச்சு பில்லா படத்தை. பில்லா படத்தில் ஜி இது இல்லை என்ன, ஆ பில்லா படத்தில் தான் இருந்தேன்.
ஒரு வாரம் இருந்தீங்க. அந்த ஒரு வாரத்தில் ஏகே அவர்களை பார்த்தது உண்டா? எந்த மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது?
இல்லை ஜி, அண்ணன் வர சொல்ல நாங்கள் ஏஞ்சி நிற்போம். அவர் ஒரே வார்த்தை சொல்லாரு, உட்காரு உட்காருங்க உட்காருங்க டாஸ் கூட சொல்ல மாட்டார் ஜி. உட்காருங்க உட்காருங்க, நான் பத்து முறை போவேன், பத்து முறை ஏஞ்சி நிற்பீங்களா?
அப்படின்ட்டு எப்போவுமே வந்துட்டு எல்லாருக்கிட்டே ஒரு க்ளோஸாக இருப்பார்.
ஆமா ஜி, ஷோல்டரில் தட்டி கொடுப்பாரு ஜி அவரு.
ஆ
வேற லெவலில் அவரு. மற்ற ஆர்டிஸ்டாக இருந்தால் அப்படியே மேலே கீழே பார்ப்பாங்க, ஒரு மாதிரி பண்ணிப்பாங்க, கொஞ்சம் தள்ளி நில்ல அப்படின்னு சொல்லிட்டு. மீடியாவில் மட்டும்தான் எல்லா ஆக்டருங்களும் வந்து சோசியலாக அந்த மாதிரி. இவர் வந்து செதுக்கி இருக்காரு ஜி. ஒருத்தனுடைய வலி என்ன சொல்லிட்டு இவருக்கு தெரியும். அவ்வளோ அவமானப்பட்டிருக்காரு. யாருடைய சப்போர்ட் இல்லாமல் யாருடைய ஹெல்ப் இல்லாமல் நான் யாரா அப்படின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருக்காரு.
okay okay
முயற்சி என்பது ஒரு விதை, வளர்ந்தா மரமாகட்டும், இல்லைன்னா பூமிக்கு உரமாகட்டும். அவர் வளர்ந்துருக்காரு, இன்னைக்கு மரமா இருக்காரு, நாங்கெல்லாம் உரமா இருக்கிறோம்.
okay okay ஆக்சுவலாக அவருடைய கஷ்டம் வந்துட்டு இன்னொருத்தவங்க படுறதை பார்க்கும்போது அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுவார் எப்போவுமே.
சாரு வந்து எப்பவுமே நெகட்டிவா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் ஜி ஆசைப்படுவாரு, போட்டோவா இருக்க ஆசைப்பட மாட்டாரு.
ஃபோட்டோ யார் வேணாலும் பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் இவர் தான் அப்படின்னு. நெகட்டிவ் யாராலே கண்டுபிடிக்க முடியாது.
அதனால எப்பவுமே வந்துட்டு அவர் கலருக்கு கண்டுபிடிச்சிடலாங்க. நெகட்டிவ்ல கூட ஏகே அவர்களை பார்க்கும்போது அந்த அளவுக்கு அவருடைய லுக் வைஸே கண்டுபிடிச்சிடலாம்.
இல்லை, ஃபோட்டோ எல்லாருக்கும் தெரிஞ்சு, நெகட்டிவ் தெரியாதுல்ல. நெகட்டிவாக இருந்து அவர் எல்லாருக்கும் என்னென்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ, என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அத்தனை இது வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காரு.
இப்போ ஆக்சுவலாக பில்லா படத்தினுடைய ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது அவர் அந்த கோட் ஷூட்டில் வந்துட்டு ஒரு ஸ்டைலிஷாக இருப்பார் எப்போவுமே. அது அது அவருக்குன்னே வந்துட்டு ஒரு பெயர் பெற்றது அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்க்கும்போது ஸ்டன் சீக்வன்ஸ்லாம் எந்த அளவுக்கு இருந்துச்சு அதில் உங்களுக்கு?
எல்லாருக்குமே வந்து மற்ற ஷூட்டிங் ஸ்பாட்லலாம் எல்லாரும் பயப்படுவாங்க ஜி. ஆனால் அண்ணன் வந்தான்னா தனி மரியாதை ஜி, அவருக்குன்னு தலை அப்படின்னு செதுக்கி இருக்காங்க ஜி.
ஆ ஓகே
எல்லாருக்கும் ஒரு யூட்டர்ன் வரும். போயிட்டே இருக்க சொல்ல நம்ம டெய்லி போகிற ரூட்டில் எந்த யூட்டர்ன் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். தெரியாத ஒரு ரூட்டில் போக சொல்ல எந்த யூட்டர்ன் வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி அண்ணனுக்குன்னு ஒரு யூட்டர்ன் வந்துச்சு தீனா படத்தில்.
ஓகே ஓகே அந்த தலைன்ற பேர் அதில் தான் வந்துடுது.
அதான் அவரு, அதான் ஜி அவரு. சரி, திரும்பி பார்க்க வச்சாரு ஜி. அதுக்காக அவர் எவ்வளோ அவமானப்பட்டிருப்பாரு, எவ்வளோ அசிங்கப்பட்டிருப்பாரு, எவ்வளோ முடியும் சொல்லிட்டு முடிவு பண்ணுச்சு. முடியாததுக்கு ஆயிரம் காரணம் சொல்லலாம், முடியுன்றதுக்கு ஒரே ஒரு காரணம் மட்டும்தான்.
ஓகே ஓகே
நம்மளால முடியாதுன்னு சொல்லிட்டு நம்ம வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். அவரால் முடியும் சொல்லிட்டு முடிவு பண்ணிக்கிறாரு.
ஓகே
இன்னைக்கு தான் அவர் அங்கே இருக்காரு, நம்ம இங்கே இருக்கிறோம்.
இப்போ அஜித் அவர்களோட தீனா திரைப்படம் ஒரு பெருமளவில் பேசப்பட்டது எல்லாம் ஓகே. இப்போ இதுக்கப்புறம் வேற யார் யாருக்குள்ள இது வரைக்கும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு?
நான் சத்யராஜ் சார் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் ஜி.
ஆ
சார் கூட குரு சிஷியன் ஒர்க் பண்ணியிருக்கேன். சுந்தர்சி சார் கூட அவர் கூட. அதுக்கப்புறம் பட்டத்தை என்ன பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து என்னது மாப்பிள்ளை பண்ணியிருக்கேன், வேங்கை பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இது ஆம்பளை பண்ணியிருக்கேன், சிறுத்தை பண்ணியிருக்கேன், சிங்கம் பண்ணியிருக்கேன்.
ஓகே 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 மாப்பிள்ளை இந்த படம்லாம் வேங்கையில் சொல்லும்போது தனுஷ் அவர்கள் வந்துட்டு அந்த நேரத்தில் எப்படி இருந்தார், இப்போ வந்துட்டு ஒரு வேற ஒரு ஃபார்முக்கு வந்துட்டாரு அப்படின்னே சொல்லலாம். தனுஷ் அவர்களை பற்றி அவர் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல எப்படி இருந்திருக்காரு இது வரைக்கும்?
அவர் ஸ்டூடியோ சார்ல பயங்கர பிஸியாக இருப்பார் ஜி, பயங்கர பிஸியாக இருப்பார்.
Okay okay
யார் ஹாய் எல்லாருக்கும் ஹாய் சொல்லுவார், அவர் சொல்லுவார். அதுக்கப்புறம் மற்ற டைமில் அவர் அடுத்தது என்ன அடுத்தது என்ன அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பார். அப்படி ஏன்னா நம்மளை நம்பி ஒரு டேரக்டர் வராங்க, அவருக்கு வந்து ஒரு நெக்ஸ்ட் ஆகக்கூடாது, லாஸ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன திங்க் பண்ண அது திங்கிங்லாம் அவர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் வரைக்கும் அங்கே தான் இருக்கும்.
okay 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 okay
shooting முடிஞ்சு பேக்கப் பண்ண சொல்ல சொல்ல தான் எல்லாத்தையும் வந்து பேச. அப்படி
இப்போ இது வரைக்கும் ஒர்க் பண்ணதுலேயே வந்துட்டு சமீபத்தில் பண்ண படங்கள் ஏதாவது இருக்கா இப்போ சி ரீசெண்டாக நீங்கள் பண்ணது?
இப்போ லாஸ்ட்டாக எனக்கு அலெக்ஸ் பாண்டிய படத்தில் ட்ரெயின் ஃபைட்டில் கால் ஒஞ்சிச்சு, ஸ்டீல் ராடு வச்சுருக்காங்க.
ஓகே ஓகே
அதனால் இப்போ ஒன் இயர் ஆயிடுச்சு நான் ஷூட்டிங் போயிட்டு. அதுக்கு முன்னாடி கீரிப்புள்ள பண்ணியிருக்கேன், தம்பி அர்ஜுனா பண்ணியிருக்கேன், பாசக்கார நண்பர்கள் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து வேங்கை பண்ணியிருக்கேன், வேங்கை. அதுக்கு
இப்போ கடைசியாக பண்ண படம் வந்து அலெக்ஸ் பாண்டியனில் ஒரு இன்சிடென்ட்னால அதுக்கப்புறம் வந்து படங்கள் பண்ணலை.
ஆ அதுக்கப்புறம் ஷூட்டிங் போக முடியல ஜி.
Okay okay. இப்போ நீங்கள் இது வரைக்கும் பார்த்ததுல நான் வந்து இந்த ஒரு படத்தில் நான் நடித்த எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது அப்படின்னு அதை சொல்லுவீங்க?
ஒரு கன்னியும் மூணு களவாணியும் ஜி.
அந்த ஒரு திரைப்படத்தில் நடித்தது ரொம்ப.
ஆ அந்த படத்தில் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க்கு ஜி. ஒரே ஒரு சின்ன ஒரு பிளாட்ஃபார்ம் மட்டும்தான், அதில் அப்படியே ஓடிட்டே இருக்கணும்.
ஆ ஓகே ஓகே
அவர் அருள்நிதி சார் வந்து ஃபைட்டில் டேரக்டர் சொல்கிறாரு மொல்ல உதைங்க அப்படின்னு சொல்லிட்டு, இவர் உட்லாண்ட் ஷூ போட்டு அப்படியே வச்சார்.
okay
அந்த ஷூ காலோட போயிட்டு அப்படியே வின்ட்டேன்.
ஓகே ஓகே
அது ஸ்கேன் எடுக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு ஜி.
அந்த அளவுக்கு அது
ஆறு மாதம் நான் பெட்டில் படுத்திருந்தேன். அந்த படம் என் வாழ்க்கையில் மறக்க
அந்த ஆக்சுவலாக இப்போது ஸ்டண்ட் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வந்து நிறைய ரிஸ்க் ஜோன்லாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் மக்களை மகிழ்விக்க நிறைய விஷயங்களை பண்ணுறாங்கல்ல.
ஜி. எல்லாருக்குமே சொல்கிறாங்க சினிமானா என்ன ஒரு நூறுரூபா கொடுத்துட்டு என்ன படம் எடுத்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ஷூட்டிங் போயிட்டு வீட்டுக்கு வரோன்னா அது கடவுளுடைய கிஃப்ட்டு ஜி.
Okay
குதிரை ஃபைட்டில் எத்தனை பேர் கை கால் ஓடியன்னு தெரியாது, ஃபைட் சீனில் எத்தனை பேர் கை கால் ஓடியன்னு தெரியாது. வந்தால் கிஃப்ட்டு, போனஸ் எப்போ நம்ம நம்ம டைமே நம்மக்கிட்ட கிடையாது. எந்த டைமில் நமக்கு என்ன நடக்குன்னே தெரியாது ஷூட்டிங் ஸ்பாட்டை பொறுத்த வரைக்கும்.
ஓகே, ஃபைட்டர்ஸ்குள்ளே அவ்வளோ கஷ்டங்கள் இப்போ இருக்கும், நிறையவே இருந்துட்டு இருக்குன்றீங்க. இனி வரைக்கும் நிறைய கஷ்டங்களை தாண்டி ரொம்பவே சந்தோஷமாக சிரிச்ச முகத்தோடையே இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்களை நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. கண்டிப்பாக நீங்கள் மென்மேலும் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் வளரணும்.
Thank you.
அடுத்தடுத்த கட்டத்துக்கு போயிட்டு நீங்கள் யார் யாரெல்லாம் ஃபேவரட் ஹீரோன்னு நினச்சிங்களோ அவங்க எல்லாரு கூடயும் அடுத்தடுத்து நிறைய படங்கள் நடிக்கணும்னு எங்கள் If Tamil சார்பாக உங்களை வந்து நாங்கள் ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.
கண்டிப்பாக ஜி. அண்ணனை கேட்க ஒரே ஒரு பாட்டு மட்டும் ஜி.
ஆ பாடுங்க.
தோளுக்கு தோள் கொடுக்க தோழா நீ வாழ்க, நட்புக்கு உயிர் கொடுக்கும் நண்பா நீ வாழ்க, பாடு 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 நீ ஆப்பி பத்திர பாடு, போடு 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 அண்ணனுக்கு தலை அஜித் அண்ணனுக்கு மாலை ஒண்ணு போடு, தோளுக்கு தோள் கொடுக்க தோழா நீ வாழ்க, நட்புக்கு உயிர் கொடுக்கும் நண்பா நீ எல் பல்லாண்டு வாழ்க என்று வாழ்த்துகிறோம். All the best.
Ajay நம்ம ஏகே அவர்களுக்கு சூப்பராக ஒரு வாழ்த்துக்களையும் சொன்னார்.
Thank you so much.
அதே போல் ஏகே அவர்களுக்கும் ஹாப்பி பர்த்டே ஏகே அப்படின்னு தான் சொல்லணும். தலைன்னு அவர் கூப்பிடக்கூடாதுன்னு இருக்காரு. ஸோ நம்ம சைட்லேருந்து நம்ம if Tamil சார்பாக ஏகே அவர்களுக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிடலாம். இவரும் நம்ம கான் வரிசையில் அடுத்தது ஒரு மிகப்பெரிய கானா வளர நம்மளுடைய வாழ்த்துக்களும் வந்து சொல்லிடலாம். ரொம்ப நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.